வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் என்றொடங்காது புக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. இன்று 13 february 13thday of 2025, பிரதமை திதி, இஷ்டி காலம், திருப்பதி ஏழுமலையான் புஷ்பாங்கி சேவையும் சுவாமிமலை முருகப்பெருமான் தங்க கவசமும் வைரவேல் தரிசனமும் நடக்கிறது. அதுபோக இன்று கவிக்குயில் சரோஜினி அவர்கள் பிறந்த நாள். மேலும் இந்தியாவின் இந்திய துணைக்கண்டத்தின் தமிழ்நாட்காட்டின் பிரகாரம் இது குரோதி வருடம் மாசி 1ஆம் தேதி இன்று. அதே சமயம் இஸ்லாமிய காலண்டர் பிரகாரம் சாஃபான் 14ஆம் நாள். இந்த சாஃபான் 14ஆம் நாள் வந்து ஷப்இஃபரத் என்று உலகெங்கும் கொண்டாடப்படுகிறது. அதாவது இந்த சாஃபான் 14ஆம் நாள் அந்த இரவு மன்னிப்பு நாள், குரானை அருளிய நாளும் அந்த ஏக இறைவன் மீது இறையச்சத்தோடு மன்னிப்பு கேட்கக்கூடிய நாளாக உலகெங்கும் கொண்டாடப்படக்கூடியது. Feel is that's health, go out and rule your own arena. Thank you.